ஏடிஎம்கேல நீ நான் தான், நான் தான்றதுக்கு வந்து அமித்ஷா வந்து கேரண்டி கொடுத்துட்டாரு. அந்த கேரண்டிக்கு ஒரு கண்டிஷன் அப்ளை இருக்குது. ஒரு கால் எங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு வந்து ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னால் அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வர் ஆவார் அப்படின்னு வந்து அமித்ஷா சொல்லியிருக்காரு இல்லையா? அதனுடைய பொருள் என்னன்னா, Edappadi க்கு வந்து ஒரு உரிய அங்கீகாரம் கொடுத்து ஒரு மரியாதை கொடுத்து ஸ்டாலின் வந்து எப்போ அட்டாக் பண்ணி பேசினாலும் Edappadi யை மட்டும்தான் அட்டாக் பண்ணுறாரு. அவர் விஜயையோ seeman ஐயோ அல்லது வந்து அவங்கள அட்டாக் பண்ணி பேசுறது இல்லை. bjpயை வந்து விமர்சனம் பண்ணுறாரு, Edappadi யை விமர்சனம் பண்ணுறாரு. இப்படி Edappadi க்கு வந்து ஒரு வெயிட்டை வந்து ஸ்டாலின் கொடுக்குறாரு. அந்த வெயிட்டை கூட வந்து கவனிக்காம இவர் வந்து விஜயும் seeman ஐ பற்றியும் பேசுறாரு. விஜய் seeman வந்து சீன்லேயே இல்லை அப்படின்னு சொல்லி திமுக வந்து நினைக்கும் பொழுது, நீங்களும் சீன்லேயே இல்லை, நாங்கள் தான் எதிர்கட்சி, நாங்கள் தான் வந்து அடுத்த ஆளுங்கட்சி அப்படி சொல்லுவதற்கு பதிலாக இப்படி கேட்க வேண்டிய அவசியம் என்னன்னா, விஜய் கட்சியும் சீமானும் வந்து வந்தால் மட்டும்தான் இந்த கூட்டணி வெற்றி பெற முடியும் அப்படின்னு Edappadi நினைக்கிறார். ஒரு கால் விஜயும் சீமானும் அப்படி இந்த கூட்டணிக்கு அவர் சொல்றது போல் காலங்கணிந்து இறைவன் வந்து அருளாசி பெற்று அவங்க ரெண்டு பேரும் இந்த கூட்டணிக்கு வந்தாங்கன்னா ரெண்டு பிரச்சனை இருக்கு. இதுல ஒரு பிரம்மாண்ட கட்சி வந்து அதிமுகல வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. இவர் நெறியாளர் வந்து என்ன கேட்குறாரு, பிரம்மாண்ட கட்சிக்கு ஒரு குழு கொடுங்களேன்னாரு. இல்லை அது ரகசியம் அப்படின்றாரு. கேமரா ஆஃப் பண்ணிட்டு சொல்றேன்னு. இல்லை நீ ரகசியம்னா மற்றவங்க யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதான் ரகசியம் அப்படின்றாரு. அப்போ வந்து முதல்ல எழுத்து தாள ஆரம்பிச்சு கடைசியில் எழுத்து காண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை முதல்ல வந்து பா ஆரம்பிச்சு கடைசி எழுத்து கால முடியுமான்னு கேட்குறாரு. பாமக தவெகவை பற்றி அப்படி கேட்குறாரு. இப்படியெல்லாம் கேட்டும் கூட அவர் ரகசியம் ரகசியம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கூட்டணி அப்படின்றதே வந்து ரகசிய பேரத்தில் நடக்குதுன்னா அங்கே ஏதோ.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நேற்று தந்தி டிவியில் வந்து edappadi palanisamy அவர்களுடைய நேர்காணல் வந்தது. நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்கிறார். ஒரு 31 தொகுதிகளில் வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு வந்து ரொம்ப உற்சாகமா மக்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். திமுகவுக்கு எதிர்ப்பலை இருக்குது, நாங்க நிச்சயமா வெற்றி பெறுவோம் அப்படிலாம் கான்பிடண்டா பேசியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது இந்த பிரியாணியை பார்க்கும்போது வந்து நாவில் வந்து நீர் சுரக்கும். பிரியாணி சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு ஒரு திருப்தி வரும், ஒரு மகிழ்ச்சியான விஷயங்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்குவீங்க. இப்போ Edappadi என்ன பிரியாணி சாப்பிட்டுருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இனிமேல் தமிழ்நாட்டில் admk அப்படின்னு சொன்னால் அது நம்ம தான் தலைவர், கட்சி வந்து நம்ம கீழே இருக்கும். இப்போ கான்ட்ராக்டு அந்த ஒப்பந்தத்தில் வந்து எல்லாம் bjpகிட்ட சைன் பண்ணி கொடுத்தாச்சு, அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ற திருப்தியிலிருந்து தான் அந்த பேட்டியை வந்து பேசுகிறாரு.
அந்த பேட்டி முழுக்க வந்து அவர் கான்ட்ராவர்சியாக எதுவும் வந்து சொல்லலை. கான்ட்ராவர்சியாக சொன்னதை தான் thanthi TV வந்து தம்ப்நெயிலில் வந்து போட்டிருக்காங்க. என்ன கான்ட்ராவர்சின்னா, TTV Dinakaran வந்து இதில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்றாரு. ஓபிஎஸ் கட்சிக்காரங்க காலில் கூட விழுவதற்கு தயாரே, எங்களை சேர்த்துங்கன்னு சொல்கிறாங்க.
காலில் விழுந்து கெஞ்சிரும் எங்களை சேர்த்துங்கன்னு சொல்றாரு.
சேர்த்துங்கன்னு சொன்னதுக்கு வந்து காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு.
ஏன் காலம் கடந்து விட்டது? அதுல என்ன காலம் கடந்துருச்சு?
அது வந்து ரெண்டு அடிமைகளுக்கு இடையே உள்ள போட்டி. இப்போ ஓபிஎஸ் வந்து எப்படி முதல்வர் ஆனார், அல்லது வந்து ஜெயலலிதா இறந்த பிறகு எப்படி முதல்வர் ஆனார் அப்படின்னா வந்து அடிமைகளில் இவ வந்து நமக்கு விசுவாசமாக இருப்பார் அப்படின்ற நம்பிக்கை அடிப்படையில் தான் ஜெயலலிதாவால் சசிகலாவால் கொண்டு வரப்படுறாரு. அதே காரணத்தினால தான் edappadi யும் வந்து வராரு. அடிமைகளுக்கு இடையே சண்டை நடக்கும்போது அடிமைகள் எப்போதுமே வந்து ஒரு ஜனநாயக வழியில் வந்து முதிர்ந்து வந்து தலைவராக முடியாது. யாரையாவது காலை பிடிச்சி உருந்து தவழ்ந்து அப்படி தான் வந்து ஆக முடியும். அதில் ரெண்டு பேருமே சம தகுதி உடையவர்கள். அதில் இன்னொரு அடிமை வந்து வீழ்ந்து விட்டார், அவரை வந்து வெளியேற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னால் இவர் வந்து அவரை சேர்த்துக்க மாட்டார். இப்போ டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர் ஆண்டை, சசிகலா அந்த குரூப்பில் இருக்கிறதுனால, நீங்கள் அம்மா வழி பாரம்பரியத்தில் வந்தவங்கன்றதுனால அவங்கெல்லாம் பெரிய இடத்து ஆட்கள். அது அப்புறம் தென் மாவட்டங்களில் வந்து முக்குலத்தோர் ஓட்டு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. பாராளுமன்ற தேர்தலில் வந்து நீங்கள் வாக்குகளை இழந்திருக்கீங்க, சட்டமன்ற தேர்தல்லையுமே வந்து வாக்குகளை இழந்திருக்கீங்க. அதுக்கு வந்து அவர் என்டிஏ கூட்டணியில் அவர் தனி கட்சி வச்சிருக்கிறாரு. டிடிவியை பொறுத்த வரைக்கும் அமமுக அப்படின்னு ஒரு கட்சி இருக்கிறதுனால அவரை சேர்த்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை. ஒரு கால் ஓபிஎஸும் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு வைங்க, அமமுக மாதிரி அவர் வந்து வேற ஏதாவது வந்து சசிகலா முன்னேற்ற கழகம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கிறாருன்னா அவரை வந்து கூட்டணியில் சேர்த்துக்கொள்வதற்கு பிரச்சனை இல்லை. ஏடிஎம்கேல உனக்கு இடம் இல்லை, ஏடிஎம்கேல நீ நான் தான், நான் தான்றதுக்கு வந்து அமித்ஷா வந்து கேரண்டி கொடுத்துட்டாரு. அந்த கேரண்டிக்கு ஒரு கண்டிஷன் அப்ளை இருக்குது. ஒரு கால் எங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு வந்து ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னால் அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வர் ஆவார் அப்படின்னு வந்து அமித்ஷா சொல்லியிருக்காரு இல்லையா? அதனுடைய பொருள் என்னன்னா, அது செங்கோட்டையனாக இருக்கலாம், தங்கமணியாக இருக்கலாம், வேலுமணியாக இருக்கலாம்.
ஓபிஎஸ் உள்ள வந்தா ஓபிஎஸ் கூட இருக்கலாம்.
இதுக்கு மேலே வந்து தேர்தல் கமிஷனில் வந்து தேர்தல் இது இரட்டை இலை சின்னம் வந்து அது வந்து அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்குது. தேர்தல் கமிஷன் என்ன சொல்லியிருக்குது, அஃபிடவிட் போட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ பீகார் தேர்தலில் வந்து எலெக்ஷனாக இருக்கிறோம், எலெக்ஷனில் பிஸியாக இருக்கிறோம், அது முடிச்சுக்கிட்டு தான் இதை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட கண்டிஷன் சப்ளைக்கு உட்பட்டு தான் அவர் வந்து இந்த என்டிஏ கூட்டணியில் வந்து அவர் பயணிக்கிறார். இந்த பயணத்தில் நீங்கள் சொன்னது போல் இந்த 31 தொகுதிகளை வந்து முடிச்சிட்டாரு. முடித்தவர் அவருக்கு பேட்டியில் உள்ள முரண்பாடான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், bjp கூட்டணி என்பது வந்து நல்ல கூட்டணி, அது வந்து ஜெல்லாயிருச்சு, அந்த கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் என் பேச்சை கேட்கறதுக்கு வந்து வராங்க, சேர்ந்து வேலை செய்கிறோம் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க.
சேர்ந்துதான் வேலை செய்யறோன்றாங்க,
என்னுடைய பேச்சை மக்கள் வந்து கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே bjp தலைவர்கள் தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி வரும், நாங்களும் வந்து கூட்டணியில் பங்கு பெறுவோம், இதை திரும்ப திரும்ப வலியுறுத்துறாங்க.
இல்ல அது அமித்ஷா சொன்னது தானே.
அமித்ஷா சொன்னதை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அதில் வந்து 2-3 நாள் முன்னாடி வந்து edappadi என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஏமாளின்னு நினச்சிட்டிங்களா, நாங்கள் வந்து admk தான் இங்கே தனிப்பெரும்பான்மையோட கூட்டணி இல்லை, நாங்கள் தான் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பற்றி பேட்டியாளர் நெறியாளர் கேட்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, அது திமுகவுக்கு கொடுக்கப்பட்ட பதில், அதாவது சம்பந்தி வீட்டில் ரெய்டு, bjp அதிமுகவை அழிக்க பார்க்கிறது, அதிமுக வந்து bjpயின் அடிமை இப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்களே, அதற்காக சொல்லப்பட்ட பதில் தான். இல்லை இப்போ bjpக்காரங்க இப்படி திரும்ப திரும்ப பேசுகிறாங்களே அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பார்வை இருக்கும், அவங்க தொண்டர்களை வந்து உசுப்பேத்தாத மாதிரி பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. இப்படி ஒரு விசித்திரமான வினோதமான கூட்டணி வந்து இது வரைக்கும் எங்கேயும் அமைஞ்சதில்லை. இப்போ திமுக கூட்டணியில்
இல்ல இப்போ நம்ம கேசி பழனிசாமி கிட்ட பேசும்போது அவர் சொன்னது, அமித்ஷாவிடம் அவர் ஒத்துக்கொண்டதைத்தான் அமித்ஷா பேசுறாரு, அவர் சும்மா எல்லாம் பேசல, அவங்க ஏற்கனவே பேசி முடிவான விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கிறாரு, இவர் கட்சிக்காரங்களை சொல்லாம ஏமாத்திட்டு இருக்கிறாரு, அதை நம்ம சொல்லணுங்கிறதுக்காக சொல்றாரு, மற்றபடி இது உண்மைதான்லாம் சொல்றாங்க.
இந்த பாயிண்ட் கரெக்டு. எப்படி வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பார்வை இருக்குது, அதனால bjp வந்து அவர்களுடைய விருப்பத்தை பேசுகிறார்கள், அவங்க கட்சி ஜெயிக்கணும், ஆட்சியில் பங்கு பெறணும்னு பேசத்தான் செய்வாங்க. அதே போல வந்து அதிமுக வந்து ஆட்சி அமைக்கணும்னு இவருடைய ஆசையை வந்து பேசுறாரு. இப்படி ரெண்டு ஆசைகளும் கொண்ட கட்சி வந்து ஒரே கூட்டணியில் வந்து இருக்குது. அதன் பிறகு வந்து அதில் வந்து நெறியாளர்கள் வந்து கேட்குற கேள்வியில் முக்கியமான கேள்வி என்னன்னா, இதுவரைக்கும் நடந்த தேர்தல்கள் எல்லாத்துலேயுமே 2019 துவங்கி 2024 வரைக்கும் நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளூராட்சி தேர்தல் எல்லாம் நீங்கள் தோற்றுருக்கிறீங்க, திமுக கூட்டணி பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு 2024 தேர்தலுக்கு என்ன காரணம் சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து திமுக congress மாதிரி வந்து ஒரு வெயிட்டான கேண்டிடேட் வந்து போடலை, நாங்கள் வந்து ஒரு மாநில கட்சி, அதனால் வந்து வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் இந்த மாதிரி சாதாரண நபர்களை தான் வந்து போட்டோம்.
ஒரு யதார்த்தம் தானே அது.
அது யதார்த்தம் தான். அப்போ வந்து உங்களுக்கு வெற்றி பெறணும்னு நோக்கம் இல்லை, வெயிட்டான கேண்டிடேட் போட்டு தேர்தலை வந்து சீரியஸாக சந்தித்து வெற்றி பெறணும் என்பது வந்து நோக்கம் இல்லை. அப்போ அந்த தேர்தலை வந்து நீங்கள் கண்டுகொள்ளவில்லை. அன்றைக்கு வந்து edappadi கட்சியில் வந்து போட்டியிடுவதற்கு ஆட்களே கிடைக்கல.
போகிறவங்க வர்றவங்கெல்லாம் இழுத்து போட்டு தான் அவர் வந்து கேண்டிடேட் நியமிச்சாரே தவிர.
செலவே செய்ய வேண்டாம் அப்படி சொல்லிலாம் ஆட்களை கூட்டு வந்ததா சொல்றாங்க.
ஆமாம், வந்திருக்கிறாங்க, ஆடியோலாம் அப்படி வந்துச்சு, இப்படிலாம் நடந்தது இல்லையா? அப்போ 2024 தேர்தலை வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், நாங்கள் மாநில கட்சின்றதுனால வந்து நாங்கள் லோக்கல் கேண்டிடேட்டு தான் வந்து போட்டோம். சரி, இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வந்து அகில இந்திய கட்சியாக மாறிடுதா? அப்பவும் மாநில கட்சி தானே. அப்பவும் நீங்கள் சொல்கிற மாதிரி புதியவர்களுக்கு வாக்களிப்போம், வந்தவங்க போனவங்களுக்கு அப்படி தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க.
இல்ல, அந்த தேர்தலுடைய யதார்த்தமே வேறன்னு சொல்றாரு. அது வந்து தேசிய அளவுல பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல், அதுல வந்து தேசிய கட்சிகளுக்கு தான் ரெலவெண்ட் உண்டு.
ம்.
திமுக கூட்டணியில congress இருந்தது, bjp இந்த பக்கம் இருந்தது. மோடி வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஒண்ணு இருக்கும்போது மோடியா ராகுலான்னு போயிருச்சு, எங்களுக்கு ரெலவெண்ட் இல்லை, அதனால நீ அதை கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு அவரு.
அப்புறம் எதுக்கு போட்டியிட்டாங்களா? தனித்து போட்டியிட வேண்டிய காரணம் என்ன?
சீமானே போட்டிட்டாரு.
சீமான விடுங்க, அப்ப இவர் போட்டியிட வேண்டிய காரணம் என்ன? அப்ப bjpயோட இனி கூட்டணி இல்லை, எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு தானே அந்த தேர்தலை வந்து சந்திச்சிங்க. ஒன்று, அந்த தேர்தலில் வந்து வாக்குகள் வந்து நமக்கு குறைஞ்சி போச்சு, சதவீதம் குறைஞ்சி போச்சு, இனி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி வரணும். ரெண்டாவது, பாரதிய ஜனதாவும் ப்ரெஷர் போடுது, எப்படி நீங்கள் இந்த கூட்டணிக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், நாங்கள் மாநில கட்சின்னா இப்படி தானே கேண்டிடேட் போடுவோம் அப்படின்றது வந்து 26 சட்டமன்ற தேர்தலுக்கும் பொருந்தும் இல்லை. அப்போ அவருடைய உள்ளர்த்தம் வந்து என்னன்னா, 26ல் நாங்கள் வெயிட்டான கேண்டிடேட் போடுவோம். வெயிட்டான கேண்டிடேட்னா தொகுதியில் வந்து நிறைய பணம் செலவழிப்பதற்கு உரிய வேட்பாளர்களை வந்து போடுவோம்.
இல்ல, அதுல பிரபலமான ஆட்கள் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம் இருக்குல்ல.
இல்லை, அர்த்தம் இருக்கு. அந்த பிரபலத்துக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பணம் தான். இப்போ இவரே வந்து எப்படி ஒரு விபத்து போல முதல்வர் ஆனாருன்னா, கூவத்தூரில் போய் அங்கெல்லாம் டீல்லாம் வந்து பேசி எல்லா எம்எல்ஏக்களுக்கும் வந்து பெட்டி பெட்டியாக பணம் கொடுத்து இப்படித்தான் இவர் வந்து சசிகலா ஆதரவோட ஆசி பெற்று முதலமைச்சர் ஆனாரே தவிர, இவர் வந்து மக்களை சந்தித்து நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி வந்து அவர் வேட்பாளர் ஆகலை. அப்படி சந்தித்த தேர்தல் வந்து 2021 தேர்தல். அந்த 21 தேர்தலில் தோத்துட்டாரு. அதுக்கு edappadi சொல்கிற கணக்கு என்னன்னா, நாங்கள் 2 லட்சம் ஓட்டில் தான் வந்து தோற்று போனோம், அதனால் வந்து இந்த வாட்டி வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து ஜெயிப்போம், bjpக்கும் உங்களுக்கும் வந்து கெமிஸ்ட்ரி இருக்குதானே நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ இந்த 4 ஆண்டுகளில் வந்து திமுக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது bjp ஒன்றிய அரசனால் வந்த பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை எல்லாம் வந்து கடாசி விட்டு இன்றைக்கு வந்து bjpயோட ஒரு கூட்டணி சேர்ந்ததுனால தமிழ்நாட்டுடைய வில்லன் வந்து யாரு, bjpயா திமுகவா அப்படின்னா மக்கள் தெளிவாக சொல்றாங்க, இது bjp ஒன்றிய அரசு தான் அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. அந்த ஒன்றிய அரசோட கூட்டணி வைத்து, ஒன்றிய அரசு கட்சியோட கூட்டணி வைத்துக்கொண்டு அந்த கொள்கைகளை வந்து நியாயப்படுத்திக்கிட்டு இவர் ஆரம்பிச்சதே வந்து அறநிலையத்துறையை வந்து பணத்தை வந்து எடுத்து கல்லூரி ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சங்கிகள் கூட பேச தயங்குகிற விஷயத்துல தான் ஆரம்பிச்சாரு. இப்படி ஆரம்பிச்சு வந்து வருது. இவருக்குடைய வரக்கூடிய கூட்டம் எல்லாம் வந்து காசு கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம்.
அதில் ஒரு அம்மா வந்து கேட்டாங்களாம், நீங்கள் எப்போ முதலமைச்சர் ஆவீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். கூட்டு வந்தவங்களுக்கு வந்து 500 ரூபாய்க்கு பதிலாக 1000 ரூபா கொடுத்து ஆளுக்கு 2 கேள்வியை கேளுங்கன்னா கேட்காமல போயிடுவாங்க. இதையெல்லாம் அவர் புலகாங்கிதம் அடைந்து வந்து பேசுகிறாரு. அடுத்தது வந்து,
இல்ல, அவர் ஒரு வியூகம் ஒண்ணு இருக்குல்ல, இப்ப திமுகவுக்கு எதிரான சக்திகள் எல்லாம் ஒண்ணு சேரணும், விஜய் வரணும், seeman வரணும் அப்படிலாம் வந்து சொல்றாரு இல்லையா? அப்போ அதுக்கான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம், காலம் பதில் சொல்லும், காலம் கனியும், நம்பிக்கையோடு இருக்கிறோம், நான் இறைவனை நம்புகிறேன் எல்லாம் சொல்றாரு.
ஆமாம், நான் இறைவனை நம்புகிறேன், நல்லதே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இது நிச்சயமாக வந்து இவர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர் இல்லைன்றது இதுவே ஒரு உதாரணம். யாரெல்லாம் வந்து கடவுளோட கூட்டணி அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் அரசியலில் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. இவர் வந்து இறை நம்பிக்கை இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த கூட்டணியெல்லாம் வந்து நிச்சயமாக ஆண்டவன் வழி அமைத்து கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து பேசுகிறாரு. இதில் என்ன பாயிண்ட்டுன்னா, நாங்கள்
இல்ல, அதுல ஒரு பாசிட்டிவிட்டி ஒண்ணு இருக்கும்னு சொல்றேன். இப்ப விஜயோட அவங்க பேசுறாங்க அப்படின்னும் போது அவர் எக்ஸ்பர்ட் ஒருத்தர் பேசுறாரு அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
இல்லை
தனிப்பட்ட முறையில அதுக்கான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது, கன்வின்ஸ் பண்றோம்.
இல்லை அதெல்லாம் இருக்கட்டுங்க. நீங்கள் வந்து அதிமுக தான் தனித்து பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க போகிறதா சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் தானே வந்து கெத்து காட்டணும். உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்றதுனால தான் திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிற கட்சிகளெல்லாம் வந்து எங்கள் கூட வாங்க அப்படி நீங்கள் அழைப்பதற்கு என்ன காரணம்? உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
இல்ல, இப்ப திமுகவுக்கு ஒரு பெரிய கூட்டணி இருக்குது, அதிமுகவில் இன்னும் பெரிய கூட்டணி அமையல, பிஜேபியும் admk மட்டும்தான் இருக்குது. இன்னும் பலரை உள்ள கொண்டு வரணும், பாமக வரணும், TTV வரணும், ஓபிஎஸ் வந்து வேற ஒரு சைட் லைன்ல ஏதோ ஒரு கொண்டு வரணும். seeman கூட வந்து ராணுவ ரகசியம் வெளியே சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அங்கே ஏதோ ஒரு டீல் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் கணிந்து வரும்போது அந்த பேலன்ஸ் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும்.
அதுக்கு edappadi யே பதில் சொல்கிறாரு. 2016 கூட அம்மா வந்து யாரு கூட கூட்டணி இல்லாமல் ஜெயிக்கலையா? நீங்கள் அதிமுக வந்து தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கலாம் அந்த கேள்விக்கு 16 அம்மா கூட்டணி வைக்கலையே, திமுக வந்து கூட்டணி அமைச்சது, ஆனால் திமுக தோத்துருச்சுல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நீங்கள் edappadi வந்து அதிமுக தனிப்பெருங்கட்சி, edappadi ஒரு தனிப்பெரும் தலைவர் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து இந்த மாதிரி கூட்டணிக்காக வந்து பிச்சை கேட்கக்கூடாது. இவர் வந்து மடிப்பிச்சை கேட்குற மாதிரி வந்து திரும்ப திரும்ப கேட்குறாரு. அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ seeman ஐ பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து Congress, BJP போன்ற தேசிய கட்சிகளை தூக்கி சுமக்கக்கூடாது, இந்த கட்சிகளை சேர்த்து கொண்டு தான் திமுகவும் அதிமுகவும் அரசியல் செய்கிறாங்க. அவங்கெல்லாம் ஓரணி, பிஜேபிக்கு எதிரான ஓரணின்னு சொல்லி திமுக பிரச்சாரம் பண்ணுது, காங்கிரஸுக்கு எதிரான ஓரணி அப்படின்னு சொல்லி பிஜேபியை கூட அதிமுக வந்து பிரச்சாரம் பண்ணுது. நாங்கள் இந்த ரெண்டு அணிகளுக்கு மாற்றாக நாங்கள் வேற அணி, எங்கள் அணியின் கீழே வந்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி seeman வந்து தெளிவாக சொல்கிறாரு. seeman உள்ளுக்குள்ள சித்தப்பா கூட எவ்வளோ ரகசிய உறவு கொண்டிருந்தாலும் வெளிப்படையாக அவருடைய செல்வாக்கு என்பது வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று, தேசிய கட்சிகளுக்கு மாற்று, இந்த ஸ்டாண்டில் அவர் நிற்கிறாரு. விஜய் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, கொள்கை எதிரியோட நாங்கள் வந்து கூட்டணி இல்லை, திமுக பிஜேபியோட நாங்கள் எந்த காலத்திலையும் வந்து கூட்டணி வைக்க அதான்
சரி, bjp கழட்டி விட்டா அவர் தான் ஒரு பிரம்மாண்ட கட்சி ஒண்ணு வரும்னு சொல்லியிருக்கிறாரு.
bjpயோட நீங்க கலட்டி விடணும்னு edappadi யை வந்து நீங்க அவர் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது தட்டி கேட்டால் கூட அப்படி ஒரு வார்த்தை வராது. அதில் வந்து அவர் தெளிவாக இருக்கார், bjpயோட தான் கூட்டணின்னு. இது bjpயோட கட்டளை. நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, அவருடைய பெர்சனாலிட்டி அங்கே அடிபட்டுருது. நீங்கள் வந்து தாவேக்காவையும் நாம் தமிழரையும் வருந்தி வருந்தி அழைப்பதன் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய தனித்தன்மையை வந்து இழக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு கெத்து ஜெயலலிதா காலத்தில் வந்து ஜெயலலிதாட்ட வந்து தொகுதி பிச்சை கேட்டு மற்ற தலைவர்கள் போயிருக்காங்க.
வாசல்ல காத்து கிடப்பாங்க.
போயஸ் தோட்டத்தினுடைய வாசல்ல வந்து காத்து கிடந்தாங்க. அப்படி போயஸ் கார்டன் கதவுகள் வந்து திறக்காதா அப்படி இருந்த காலம் இருந்தது. இன்னைக்கு ஊர் ஊரா போய் நீங்க எல்லாரும் வாங்க, திமுக வீழ்த்த நினைக்கிற எல்லாரும் வாங்க வாங்கன்னு வருந்தி அழைப்பதன் மூலமாக இவர் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுறது அப்படின்றது நோக்கம் இல்லை. மாறாக நாம் ஒரு admk ஒரு கட்சியும் நம்ம கையில் வந்துருச்சு, நம்ம தான் தலைவர்னு ஆயிருச்சு, இதை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மற்ற கட்சிகள் நமக்கு வந்தால் நமக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்ற நிலைமைக்கு வந்து அவர் வந்துட்டார். இப்போ தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்னு நோக்கம் இருந்திருந்ததுன்னா நீங்கள் கெத்து காட்டி பேசுவீங்க, ஜெயலலிதா மாதிரி லேடியா மோடியான்ற மாதிரி அந்த மாதிரி வந்து நீங்கள் பேசுவீங்க. இப்போ ஸ்டாலின் வந்து edappadi க்கு வந்து ஒரு உரிய அங்கீகாரம் கொடுத்து மரியாதை கொடுத்து ஸ்டாலின் வந்து எப்போ அட்டாக் பண்ணி பேசினாலும் edappadi யை மட்டும் தான் அட்டாக் பண்ணுறாரு. அவர் விஜயையோ சீமானையோ அல்லது வந்து அவங்கள அட்டாக் பண்ணி பேசுறதில்ல. bjpயை வந்து விமர்சனம் பண்ணுறாரு, edappadi யை விமர்சனம் பண்ணுறாரு. இப்படி edappadi க்கு வந்து ஒரு வெயிட்டை வந்து ஸ்டாலின் கொடுக்குறாரு. அந்த வெயிட்டை கூட வந்து கவனிக்காம இவர் வந்து விஜயும் சீமானை பற்றியும் பேசுறாரு. விஜய் seeman வந்து சீன்லேயே இல்லை அப்படின்னு சொல்லி திமுக வந்து நினைக்கும் பொழுது நீங்களும் சீன்லேயே இல்லை, நாங்கள் தான் எதிர்கட்சி, நாங்கள் தான் வந்து அடுத்த ஆளுங்கட்சி அப்படி சொல்லுவதற்கு பதிலாக இப்படி கேட்க வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த தேர்தலில் நீங்களும் bjpயும் சேர்ந்து வெற்றி பெறப் போவதில்லை அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரியுது. அந்த பயத்தின் காரணமாக
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, சவுத்துல எங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப நாங்க டெல்டா பகுதியெல்லாம் சுத்திட்டு வந்திருக்கிறோம், டெல்டாவில வந்து பாருங்க நாங்க ஜெயிக்க போறோம், சவுத்துலயும் இது போல மக்கள் ஆதரவு எங்களுக்கு வந்திருக்குது, நாங்க ஜெயிக்க போறோம் அப்படின்னு பாசிட்டிவ் சொல்றாரு.
சவுத்துக்கு இன்னும் போலியே.
சவுத்துலயும் நாங்க ஜெயிப்போம். ஆனா அந்த இதெல்லாம் வந்திருக்குது இல்லையா, இப்ப சத்தியம் டிவி கருத்து கணிப்புகள்லாம் வந்திருக்குது, அதுல சவுத்துல வந்து அதிமுக வந்து முன்னிலையில் இருக்குது அப்படிலாம் சொல்றாங்களே.
சவுத்தில் தாங்க admk வந்து நிறைய டெபாசிட் இழந்தது. அது ops தொகுதியாக இருந்தாலும் சரி அல்லது கன்னியாகுமரி திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, நிறைய டெபாசிட் இழந்தது வந்து சவுத்தில் தான். டெல்டாவிலையும் வந்து அவங்களுக்கு சரியான வந்து அடி. கொங்கு பெல்ட்டில் மட்டும் வந்து பாமக bjp admk அப்படின்ற முறையில் அவங்களுக்கு வந்து ஓட்டுகள் வந்து வரலாம். இப்போ நான் என்னுடைய கேள்வி என்னென்னா, திமுகவை வீழ்த்த வேண்டிய கட்சிகள் எல்லாம் வந்து ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாரு இல்லையா? இதை வந்து seeman வந்து ஒரு தனி கட்சி நடத்துறாரு, தனி கொள்கை வச்சிருக்கிறாரு. விஜய் வந்து தனி கட்சி நடத்துறாரு, தனி கொள்கை வச்சிருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் வந்து உங்களை மதிக்கவே இல்லை. இப்போ ஆதவர்ஜுனா என்ன சொல்றாரு, அதிமுகவினுடைய ஓட் பேங்க்லாம் எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, தொண்டர்கள்லாம் எங்க பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னு வந்து உங்க கட்சியை வந்து சிறுமைப்படுத்துறாரு. இப்படி சிறுமைப்படுத்தி பேசினாலும் நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னா என்ன, உங்களுடைய தனித்தன்மையை நீங்கள் வந்து இழந்துட்டீங்க. அப்போ விஜய் கட்சியும் சீமானும் வந்து வந்தால் மட்டும்தான் இந்த கூட்டணி வெற்றி பெற முடியும் அப்படின்னு edappadi நினைக்கிறார். ஒரு கால் விஜயும் சீமானும் அப்படி இந்த கூட்டணிக்கு அவர் சொல்றது போல் காலங்கணிந்து இறைவன் வந்து அருளாசி பெற்று அவங்க ரெண்டு பேரும் இந்த கூட்டணிக்கு வந்தாங்கன்னா ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று, அது வந்து சீமானுக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சூசைடாக இருக்கும், ஒரு அரசியல் தற்கொலையாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், விஜய் வந்து நான் வந்து புதிய கட்சி, புதிய மாற்று, இவங்க எல்லாத்துக்கும் மாற்று அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் அதை இழந்துருவார். அதனால அந்த ஓட் பேங்க் வந்து அடி வாங்கிரும். அது சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு போக விஜய் வந்து தனித்து போட்டியிடும் போது விஜய் தன்னுடைய வாக்குகளை வந்து எடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்றது சீமானுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதுல நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா விஜய் எடுத்துட்டு போறது போக மிச்சம் இருக்கிற ஓட் பேங்க் வந்து காலியாகும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுனால அதிமுக bjp கூட்டணிக்கு பெரிய வந்து பலம் இல்லை, அவர்கள் சரிவைத்தான் வந்து சந்திப்பார்கள்.
இல்ல, இப்ப என்ன கால்குலேஷன் சொல்றாங்க அப்படின்னா 47% திமுகவுக்கு இருக்குது, நோட்டாவுக்கு வந்து ஒரு 1%ஓ 1.5%ஓ போயிடும், மீதி 1% 1.5% வந்து சுயேட்சை வேட்பாளர்கள் எல்லாம் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ 50% ஆப்போசிட்ல இருக்குது. இந்த 50% நீ ஆர்கனைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும். இதுதான் இப்போ உள்ள கணக்கு. அப்போ அதுக்கு எல்லாரையும் சேர்த்துட்டா அந்த கால்குலேஷன் வந்துடுது இல்ல.
இந்த 50% வந்து நீங்கள் எப்படி தொகுதியை பிரித்து கொடுப்பீங்க? இருக்கிறது 234. 234 தொகுதியில் வந்து இப்போ கடைசியாக பாராளுமன்ற தேர்தலில் admk வாங்கின ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவு?
23%,
23. bjp வாங்கினது
ஒரு 10% சொல்றாங்க.
அப்படி வச்சுக்கோங்க. seeman வந்து 8 வாங்கியிருக்காரு. விஜய் வந்து இப்போ பத்திரிகையாளர்களோ அல்லது சத்தியம் கருத்து கணிப்பு இதெல்லாம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த 10-15 வரணும்னு சொன்னால் விஜய் வந்து seeman மாதிரியோ edappadi மாதிரியோ வந்து நாயா பேயா வந்து வேலை செய்யணும். அது அப்படி இருக்கிறதாவே வச்சுக்குவோம். இப்போ அந்த கட்சிகள் எல்லாம் இந்த கூட்டணிக்கு edappadi அழைப்பை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள்னா விஜய் எவ்வளோ தொகுதி கேட்பாரு?
அவர் இப்பவே 90 கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
90 கேட்டுட்டு இருக்காரு. seeman எவ்வளோ கேட்பாரு?
தெரியல, அவர் ஒரு 40 50 கேட்கலாம்.
ஏன் இல்லை, நீங்களே வந்து 20% தான் வாங்கியிருக்கிறீங்க, நான் உங்களில் பாதி வாங்கியிருக்கிறேன், அதனால நீங்கள் போட்டிடுற தொகுதியில் பாதி தொகுதி எனக்கு கொடுப்பும்பாரு. அப்போ விஜய் வந்து ஒரு 100 கேட்பாரு, seeman வந்து ஒரு 70 கேட்பாரு, bjp எவ்வளோ கேட்கும்?
அவங்களும் நாங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறோம்,
பக்கத்தில் இருக்கிறோம், அதனால வந்து அவங்களும் ஒரு 70 கேட்பன்றாரு. பாமக வந்து என்ன செய்யும்? போன சட்டமன்ற தேர்தலையே நீங்கள் bjpக்கு 20 கொடுத்தீங்க, எங்களுக்கு 23 கொடுத்தீங்க. அப்போ bjpக்கு நீங்கள் 70 கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 80 கொடுங்க அப்படின்னு இந்த கணக்கெல்லாம் கூட்டி பார்த்தா எவ்வளோ வருது?
அது ஒரு 500 600 போகுது.
அது தென்னிந்திய அளவில் தேர்தல் நடந்தால் தான் அது வந்து அவ்வளோ சீட்டு கொடுக்க முடியும். அப்போ இவ்வளவு சீட்டு கொடுக்க ஒதுக்குவது என்பது நடைமுறை சாத்தியமற்றது. அப்போ இப்போ இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டா ஏடிஎம்கேக்கு சீட்டே கிடையாது, ஏடிஎம்கேக்கு போட்டியிடுவதற்கு தொகுதியே இருக்காது. இது edappadi க்கு தெரியாதா?
இப்போ விஜய் வந்து நான் தான் முதல்வர் வேட்பாளர், நான் வந்து இப்போ இன்னைக்கு தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்கு, விஜயை வந்து எப்படி அழைக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு தளபதின்னு அழைக்கலாம், அப்புறம் ஆலோசனா சொல்ல மாதிரி வெற்றி தலைவர்னு அழைக்கலாம். இப்போ அது மாதிரி பல ஆலோசனைகள் வந்து வந்துதான். அதில் இப்போ லேட்டஸ்ட் ஆலோசனை வந்து வெற்றி முதல்வர் விஜய் அப்படின்றத வந்து நீ அப்படி அழைக்க போகிறாங்களாம். அவர் முதல்வராக அப்படி தன்னை வந்து பிரகடனப்படுத்திக்கிட்ட வந்து அவர் சொல்லும் பொழுது இந்த கூட்டணிக்கு எப்படி வருவார்? அப்படியே வந்தாலும் அவர் 100 சீட்டுக்கு கம்மியாக வந்து அவர் அதுக்கு கம்மியாக வந்து கேட்க மாட்டார். இப்படி இருக்கும்போது தொகுதிகளை எப்படி பிரித்து கொடுப்பீர்கள்? இது ஒரு கேள்வி. அப்போ தொகுதியையும் நீங்கள் பிரித்து கொடுக்க முடியாது. அப்படியே நீங்கள் தொகுதிகள் பிரித்து கொடுத்தா போட்டியிடுவதற்கு உங்களுக்கு தொகுதி கிடையாது. ரெண்டாவது, அவங்க இதில் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா அவங்களுடைய அரசியல் வாழ்வு தற்கொலையில் முடியும். ஏன்னா இவ்வளவு நாள் நீங்கள் பேசுனதெல்லாம் திமுக அதிமுகவுக்கு மாற்று, bjp வந்து கொள்கை எதிரின்னு பேசின விஜய் வந்து கொள்கை எதிரியோட சேர்ந்துட்டாருன்னு வரும். seeman வந்து நான் அந்த காலத்தில் 1%லேருந்து 8% வந்து வந்திருக்கிறாருன்னு அவருக்கு வந்து ஒற்றை பிரச்சார பீரங்கியா ரவீந்திரன் துரைசாமி வந்து மாங்கு மாங்குன்னு ஒவ்வொரு டிவி சேனலாக போய் பேசிட்டு இருக்கிறாரு. அந்த நிலை வந்து அடிபடும் இவர் கூட்டணியில் சேர்ந்துட்டாருன்னு. அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் வந்து வரப்போறதில்லை. அதே போல வந்து இந்த நான்கு முனை போட்டியில் இருக்கின்ற இந்த இரண்டு கட்சிகளும் வந்து வரப்போறதில்லை. இருந்தாலும் எப்படியாவது அவர்களை வரவழைக்கலாம். ஒரு கால் வந்து edappadi ட்ட வந்து அமித்ஷா எதுவும் வாக்குறுதி கொடுத்துருக்கிறாருன்னு தெரியல, அவங்க ரெண்டு பேரையும் வரவழைக்கிறதானே நான் பார்த்துக்கிறேன், இடி இருக்கு, இன்கம் டேக்ஸ் இருக்கு, ஏதாவது சொல்லி அவங்கள வந்து வர வச்சிடலாம், உங்களை வரவழைச்ச மாதிரி அவங்கள வரவழைக்க முடியாதா அப்படின்னு ஏதோ வாக்குறுதி கொடுத்துருக்கிறா அப்படின்னு வந்து தெரியல. இதுல ஒரு பிரம்மாண்ட கட்சி வந்து அதிமுகல வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. இவர் நெறியாளர் வந்து என்ன கேட்குறாரு, பிரம்மாண்ட கட்சிக்கு ஒரு குழு கொடுங்களேன்னாரு. இல்லை அது ரகசியம் அப்படின்றாரு. கேமரா ஆஃப் பண்ணிட்டு சொல்றேன்னு. இல்லை நீ ரகசியம்னா மற்றவங்க யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதான் ரகசியம் அப்படின்றாரு. அப்போ வந்து முதல்ல எழுத்து தாள ஆரம்பிச்சு கடைசியில் எழுத்து காண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை முதல்ல வந்து பா ஆரம்பிச்சு கடைசி எழுத்து கால முடியுமான்னு கேட்குறாரு. பாமக தவெகவை பற்றி அப்படி கேட்குறாரு. இப்படியெல்லாம் கேட்டும் கூட அவர் ரகசியம் ரகசியம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கூட்டணி அப்படின்றதே வந்து ரகசிய பேரத்தில் நடக்குதுன்னா அங்கே ஏதோ சதி நடக்குதுன்னு தான் அர்த்தம். நீங்கள் தேர்தல் காலத்தில் வந்து கட்சிகள் வந்து கூட்டணி வந்து பேசுவாங்க, தொகுதிகள் வந்து எவ்வளவு என்ன ஏதுன்னு அந்த இது போடிட்டு இருக்கோம். இது ஒரு கட்டத்தில் வந்து வெளிப்படையாக வந்து வரும். நீங்கள் இப்போ தேர்தலுக்கு 8 மாதம் இருக்குது, 10 மாதம் இருக்குது, அதன் பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது இப்போவே ஒரு பில்டப் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? சோர்ந்து கிடக்கின்ற அதிமுக தொண்டர்கள் ஏற்கனவே bjp கூட்டணின்னா நொந்து கிடக்குறாங்க. இப்போ அன்வர் ராசா சேரும்போது என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் bjp ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸு, அது இருக்கிற கூட்டணியில இருந்தால் விளங்காது, இதோட அதிமுக வந்து கபலீகரம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. இதே கருத்து ஜெயக்குமாருக்கு இருக்கு, CV சண்முகத்துக்கு இருக்கு, பல தலைவர்கள் இருக்கு. சொல்லப்போனா வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்னு ஒரு சினிமா கவர்ச்சியிலையும் அடிமைத்தனத்திலையும் ஊறியிருந்த அதிமுகவினுடைய இந்த ரெண்டாவது மூன்றாவது கட்ட தலைவர்கள் எல்லாம் bjp ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொள்கை பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க பொதுக்கூட்டங்கள் ஆரம்பத்தில் வந்து குத்தாட்டம் டான்ஸ் தான் நடந்துட்டு இருக்கும்,
எம்ஜிஆர் ஜெயலலிதா பாட்டு போட்டு ஆடுவாங்க.
ஆடுவாங்க. அப்படிப்பட்ட கட்சியில இருக்கிறவங்க இன்னைக்கு கொள்கை பேசுறாங்க. அப்படி கொள்கையை பேச வைத்தது யாருன்னா bjp. bjp இந்த 10-12 ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் செய்து வருகின்றதா இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு செய்யும் அநீதிகளாக இருக்கட்டும், அவர்களே ஒரு கொள்கை ரீதியான ஒரு நிலையை எடுக்க வச்சிருக்குது இல்லையா? இந்த இப்படிப்பட்ட சூழல்ல தன்னுடைய தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துவதற்கும் அவங்களை தக்க வைப்பதற்கும் நம்ம வெயிட்டாக தான் இருக்கோம், பலமாக தான் இருக்கோம் அப்படின்னு காமிப்பதற்கும் edappadi சொல்லுகின்ற ஒரு வெத்து நாடகம் தான் இதுவே தவிர இது எந்த லெவல்லையும் வந்து வேலைக்கு ஆகாது. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் என்ன சொன்னார்? ஒரு பலமான கூட்டணி அமைப்போம், வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னார். தேமுதிகவை தவிர வந்து எந்த கட்சியும் வந்து எட்டி பார்க்கல. பாமகவிலிருந்து மற்ற எல்லாரும் வந்து bjp பக்கம்தான் போயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது கட்சியில வந்து தன்னுடைய இடத்தை தக்க வைப்பதற்காக இவர் வந்து இப்படி வந்து ஒரு தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக பேசுறாரு. இப்படி பேசினாதான் வந்து இந்த 10 மாசம் வந்து நீடிக்க முடியும். சரி, 10 மாசம் இருக்கும்போது இப்பவே நீங்க வந்து பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டீங்கன்னு கேட்ட கேள்விக்கு கொஞ்ச நாள்ல வந்து மழைக்காலம் வந்துடும், மழைக்காலம் வந்துட்டா வந்து
நல்ல காரணம் தானேங்க.
234 தொகுதிக்கு வந்து போக முடியாது, அதனால இப்பவே ஆரம்பிச்சாதான் மழைக்காலத்துக்கு முன்னாடி எல்லா தொகுதியை வந்து சுற்றி வர முடியும் அப்படின்னு சொல்றாரு.
ஒரு டூர் போறவர் அதை யோசிக்க தானேங்க செய்வாரு.
ஆமா, ஆனா விஜய் வந்து மழைக்காலத்துல தான் சுற்றுப்பிரயாணம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, அவர் சொல்வதாங்க செய்வாரு. அவர் ஜனவரியில இருந்தே டூர்ல தான் இருக்கிறாரு, நடக்கல.
என்ன அப்ப வந்து இது சொல்றாரு. அப்ப மழை வெயில் இந்த காரணத்தெல்லாம் விட்டு விட்டு பார்த்தா admk பொறுத்த வரைக்கும் தான் தான் ஒரு தலைவர்ன்றதை நிரூபிச்சிட்டாரு. தான் தான் வந்து அடுத்த அதிமுகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றத ஏற்க வச்சுட்டாரு. இதை அவர் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பிஜேபியினுடைய கண்டிஷனுக்கெல்லாம் வந்து அவர் ஒத்து வரணும். இப்போ டிடிவியை உள்ள சேர்த்துக்கணும்னா அமித்ஷா கண்டிஷன் போட்டதை அவர் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால தான் வந்து காலம் பதில் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஓபிஎஸ் வந்து பலிகடா ஆக்கிடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு அமித்ஷா வந்து ஓகே சொல்லிட்டாரு. அதனால அவர் பலிகடா ஆக்கிட்டாரு. இப்படி கூட்டு கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கூட்டணி என்பது வந்து எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த போறதில்லை. அவர் சொல்ற வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், இப்ப மகளிர் விடியல் பயணம், கலைஞர் உரிமை தொகை, இதெல்லாம் வந்து கேட்டால் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து தாலிக்கு தங்கம் 25,000 கொடுத்தோம், திருமண உதவி வந்து 50,000 கொடுத்தோம், இதெல்லாம் இன்னைக்கு ரத்து பண்ணியிருக்காங்க, இந்த ஏமாற்றத்திற்கு பெண்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்போ சத்தியம் டிவி கருத்து கணிப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து முதலிடம் வந்து யாருக்கு அதிகம் ஓட்டு போடுறாங்கன்னா திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. காரணம் வந்து இந்த திட்டங்கள். நீங்க 25,000 ரூபா தாலிக்கு தங்கன்றதோ
இந்த மாதிரி இளைஞர்கள்லயும் ஃபர்ஸ்ட் விஜய், ரெண்டாவது dmk அப்படி மாதிரி
dmk இருக்குது புது. ஆமா, இந்த முதல் தலைமுறை வந்து விஜய்க்கு தான்.
முதல் தலைமுறை
ஆனால் இளம் தலைமுறை வாக்காளர்கள் வந்து
dmk ஃபர்ஸ்ட், TVK ரெண்டாவது.
ரெண்டாவது இப்படி இருக்குது. ஈக்குவலாக வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. பெண்கள் ஓட்டும் வந்து திமுகவுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இவர் என்ன இதை சொல்லி என்ன பிரச்சாரத்தை முன்வைத்து அவர்களை கவர முடியும்னா கவர முடியாது. அவர் அந்த மொத்த பேட்டியிலேயுமே அவர் சொன்னது என்னன்னா, கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கணும் எங்கள் ஆட்சியில், பல மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரி, பாலிடெக்னிக், விவசாய கல்லூரிகள் இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இதனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு வந்து உயர்கல்வியில் 54% வந்து உயர்ந்து இருக்குது இப்படின்னு தான் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது 2021 தேர்தலில் வந்து ஏன் தோக்கணும், ஏன் தோற்று போனீங்க? இந்த 2014லேருந்து 2024 வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா, இங்கே பிஜேபியோட கூட வர்றவனா நம்ம பிஜேபியை எதிர்க்கணும், பிஜேபியை கூட வர்றவனா தோக்கடிக்கணும். இந்த மைண்ட் செட்டுக்கு வந்து தமிழ்நாடு வந்து தெளிவாக வந்து வந்துடுச்சு. அதனால தான் edappadi வந்து தனித்து நின்றாலும் அல்லது வந்து சேர்ந்து நின்றாலும் அவர் பிஜேபியோட ஆள் அப்படின்றத வந்து தமிழக மக்கள் வந்து புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இவர் வந்து இப்போ கூட்டணிக்காக அவர் வந்து பிச்சை எடுக்கிறாரு. இந்த இவ்வளவெல்லாம் அவர் மன்றாடி கேட்டால் கூட சீமானும் விஜயும் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு வந்து போகிறாங்க.
ஓகே, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.